எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்க Rathika Balaganesan. நீங்க கேட்ட மாதிரி rathi veedu kitchen tour video வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் எல்லாருக்குமே. நல்ல ரெஸ்பான்ஸும் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரியே இன்னைக்கும் வந்து routine vlog two ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபுல் vlog enjoy பண்ணுங்க. ரொம்ப பேசாம வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க.
போன வீடியோவில் நான் சொல்லியிருந்த மாதிரி ஸ்டவ்வு ஒன்று புதுசாக வாங்கியிருந்தோம். அதுதான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்த பொருளுமே வந்து வாங்குறதுக்கு முன்னாடி அது நமக்கு தேவையா தேவையா அப்படின்னு யோசிக்கிறது தப்பே இல்லை. ஆனால் ஸ்டவ்வு பொறுத்தளவுக்கு நம்ம டே எவ்ரிடே யூஸ் பண்ணுறது வீட்டுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. நான் ஏன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஸ்டவ்வில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. சரி, ஸ்டவ் பொறுத்தளவுக்கு வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம், வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு அதை வாங்குறதுக்கு ஆறு மாதம் ஆச்சு. முன்னாடி ரத்திக்கா அப்படி கிடையாது. கொஞ்சம் ஒரு பத்து நாள்லேயே ஓகே வேணும்னா வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். இப்போ அப்படி கிடையாது. பல தடவை யோசிச்சு, ஏன்னா நம்ம இங்கே இருக்கோம், நிறைய பொருளில் எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசித்தாலுமே தேவை இருக்கிற பொருளை வாங்கிக்கிறது தப்பே கிடையாது. இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறது, நீங்கள் எப்படிக்கா வந்து பசங்களோட நாலு பேர் வந்து இந்த ஊரில் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பிகினிங்கில் கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து ஃபேமிலியாக இருக்கும்போது நம்ம சில விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இந்த ஊரில் நம்ம வாழ வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்லி அப்படி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் இங்கே இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா இது வந்து ஒரு மோஸ்ட் ரெக்வஸ்டட் கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டவ்வோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரியாலு. ஒரு முந்நூறு ரியாலுக்கு ஒரு ரிவ ரியால் கம்மின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ரெண்டு வாட்டியாக நான் வந்து ஊரில் இருந்து தான் கொண்டு வந்திருந்தேன். இந்த வாட்டி ஊருக்கு போகும்போது வாங்கலான்னு பார்த்தா அது வரைக்கும் நம்மளால் வெயிட் பண்ண முடியாது போல். சரி, ரிஸ்க் எடுக்க வேண்டாம், இங்கேயே வாங்கிக்கலான்னு சொல்லி இங்கேயே நாங்கள் வாங்கிட்டோம். நான் இது வந்து நூற்றி ஐம்பது ரியால்லேருந்து ரெண்டாயிரம் ரியால் மூணாயிரம் ரியால் வரைக்குமே நமக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே என்ன ஆச்சுன்னா, நாங்கள் ஷாப் போயிருந்தோம் இல்லையா, அங்கே வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு இந்த வாட்ரு ஃபில் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் ஜார் மாதிரி வாங்கியிருந்தாங்க. அதில் வந்து டேப்புமே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதை வாங்கிக்கிற ராதிகா, நீ வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதில் வந்து லெமன் கட் பண்ணி போட்டு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுட்டே இரு, நல்லாயிருக்கும் ஹெல்த்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நானும் இது பண்ணிட்டேன். இப்போ நான் அந்த டப்பாவில் கொட்டிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த ஓமம் இருக்கு இல்லையா, ஓமமோட இது ரெண்டு ஸ்பூன் ஊற்றி தண்ணி ஊற்றின உடனே பார்த்திங்கன்னா டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. எங்கே சவுண்டு வந்துச்சு, கேமராலையா அப்படின்னு பார்த்தா நம்மளோட கிளாஸ் ஜார் வந்து உடைச்ச உடனே ஹஸ்பண்ட் என்ன என்னன்னு ஓடி வந்தாங்க. பசங்களுமே வந்துட்டாங்க. அச்சோ, நம்ம வாங்கிட்டு வந்த அந்த கிளாஸ் ஜார் வந்து ஒரு ஒரு வீரல் பெருசாக ஒரு ஓப்பன் விட்டு உடஞ்சி போச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அது ரொம்ப பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்துச்சு. அங்கேயே நின்று நாங்கள் அதை பார்த்துட்டு இருந்தோம். இன்னொரு விஷயம் வந்து கவுண்டர் டாப் ஃபுல்லாக நம்ம போட்ட ஓமம் அந்த தண்ணியோட மிக்ஸ் ஆகி எல்லாம் வந்துருச்சு. என்னடா இது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி அதையே நான் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். என்னடா உடஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணணும் இல்லையா. இன்றைக்கி ஆல்ரெடி நைட் வந்து டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. இது மண் மணி பத்தரை மணிக்கு இதெல்லாம் வந்து நான் தொடச்சிட்ருக்கேன். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அச்சோ உடஞ்சிருச்சே, வாங்கிட்டு வந்த பொருள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே உடஞ்சிருச்சேன்னு. அந்த ஸ்டாண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து அந்த மணி பிளான்ட் வச்சுருந்ததை தூக்கி வச்சா அதில் கரெக்டாக இருந்துச்சு. சரி ஓகே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுத்துட்டு அந்த மூடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு பவுல் இருக்குது. அந்த பவுலில் ஏதாவது வச்சோம்னா அந்த உடன் மூடி வந்து அதுக்கு சரியாக இருக்கும். சரி போனது போகட்டும், அதை பற்றியே யோசிச்சுட்டே இருக்க வேணான்னு சொல்லிட்டு நான் அந்த கவுண்டர் டாப்பெல்லாம் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். க்ளீனிங்குமே சொல்லி சரி எப்படி அக்கா நீங்கள் வந்து இவ்வளோ நீட்டாக கிச்சனை வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் டூர் போட்ட வீடியோ அதை பார்த்துட்டும் வந்து rathi veedu இன்ஸ்டாகிராமில் கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாடியிலேருந்தே நம்மளுக்கு கமெண்ட்ஸ் வரும், எப்போவுமே கிச்சன் கவுண்டர் டாப்லாம் வந்து நீட்டாகவே இருக்கேக்கா, டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்லாம் வந்துட்டு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நான் வந்து இது வரைக்கும் நம்மளோட வீடியோஸில் ரிவீல் பண்ணாத விஷயம் மினிமலிசம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தை நான் ரொ கொஞ்சம் வருஷமாகவே நான் ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் கூட கிண்டல் பண்ணுவாங்க, நீ வந்து மினிமலிசம் மினிமலிசம்னா வீட்டில் இருக்கிற மொத்த பொருளையும் தூக்கி போட்டுருவியா அப்படின்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. பட் மினிமலிசம்ன்றது அப்படி கிடையாதுங்க. ஆக்சுவலி நமக்கு நீடு தேவையான இருக்கிற விஷயங்களை மட்டும்தான் வச்சுக்கிறது. அதை வந்து இது வந்து நான் ஸ்லோலி தான் வந்து நிறைய கூகுள் சர்ச்சு, வீடியோஸு, புக்ஸ் படித்து அதில் தான் வந்து கற்றுக்கிட்டேன். எனக்குமே இதை பற்றிலாம் ஐடியா கிடையாது. பட் வந்து அது ஒரு மூணு வருஷம் கழித்து ஒர்க் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு வந்து வீடியோஸில் நடுவில் நடுவில் ஷேர் பண்ணுறேன். கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இட்லி மாவு அரைக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேன்.
அப்புறம் இன்னொரு பவுலில் ஒரு கப்பு வந்து புழுங்கல் அரிசி, ரெண்டு கப்பு வந்து பச்சரிசி, மூணு கப்பு இட்லி அரிசி போட்டுட்டு நல்லா வந்து ரெண்டுத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். உளுந்துலாம் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு தண்ணி வாஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி அரிசியுமே ஒரு அஞ்சாறு தண்ணி நல்லா வந்துட்டு கையை வச்சுட்டு ஃபுல்லாக பிசைஞ்சு அந்த அழுக்கெல்லாம் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டே நம்ம நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தண்ணி வச்சே நைட்டே ஊற வச்சுருங்க. நான் எப்போவுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து காலையிலே விடிகாலையிலுமே அரைக்க போகும்போது பார்த்திங்கன்னா தண்ணி மாற்றாமல் அதே தண்ணியிலேயே தான் நான் அரைப்பேன். அது ஓகேவாக இருக்கும், நல்லாயிருக்கும். எப்போவுமே அந்த மாவு நல்லாயிருக்கும். நீங்கள் காலையில் வந்து வாஷ் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அரிசி அஞ்சு தண்ணி இது பண்ணிவிட்டு நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் போல் ஒரு ஆறு மணிக்கு அந்த மாதிரி வந்து அரைக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். உளுந்தை வந்து கிரைண்டரில் போட்டுட்டு ஒரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து தெளித்து சைடில் உள்ள உளுந்து எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து விடணும். பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி லேஸ் லேஸாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஆகும் உளுந்து அரைப்படுறதுக்கு. என்னோடய கிரைண்டரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு ஸ்லோவாக தான் ஓடும். இதுவும் வந்து நம்ம இந்த ஊரில் வாங்கின கிரைண்டரு. இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அப்படியே விழுது. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வழிச்சிடலாம். பிகினராக இருக்கிறவங்க உங்களுக்கு நல்லா இன்னும் தெரியும்னா ஒரு பவுலில் தண்ணி வச்சு அந்த உளுந்தை போட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்து மாவு மிதக்கும். அது மாதிரி வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நீங்கள் வழித்து எடுத்துடலாம். எல்லாத்தையும் வந்து வழித்து எடுத்துட்டு அடுத்தது அப்படியே நம்ம அரிசி அதில் போட்டுடலாம். அரிசி வந்து என்னோட கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா அரிசி போட்ட உடனே ஒரு டக்குன்னு ஸ்டக் ஆகிடும், நின்று போயிடும். அதனால் நான் முன்னாடியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களோடது அந்த ப்ராப்ளம் வராது அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு அரிசியெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. அரிசி பொறுத்தளவுக்கு வந்து ரொம்ப தெளித்து தெளித்து அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. தேவையான அளவுக்கு கரெக்டாக ஊற்றி நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு இந்த ரவையோட அடுத்தது இன்னொரு பொடியாக ஒரு பக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் வந்து வடிச்சிடலாம். மாவு அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா எந்த விஷயமே போடாதீங்க, கண்ட கண்டது எதுவுமே போடாதீங்க. வெறும் அரிசி, உளுந்து, வெந்தயம் இது மட்டும் போட்டு கரெக்டாக வந்து அரைச்சிங்கனாலே சரியாயிடும். பிகினிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து மாவு அரைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறச்ச நான் அதை பண்ண மாட்டேன். பட் செய்ய செய்ய வந்து அதுவும் பழகிடும். ஏன்னா வந்து உடனே எந்த விஷயத்தையும் நம்ம பண்ணோன்னா அது கரெக்டாக பர்ஃபெக்டாக வரணும்னு எதிர்பார்க்காம நிறையா வாட்டி ட்ரை பண்ணுங்க. பிகினராக இருக்கிறவங்க மாவு பொறுத்தளவுக்கு ஒரு நாலு வாட்டி சொதப்பலாக வரும், அதுக்கப்புறம் சூப்பராகவே வரும்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கன்னே சொல்லுவேன். எந்த வேலையை உங்களுக்கு பிடிக்கலையோ அந்த வேலையை நீங்கள் வந்து தயவு செஞ்சு இதை செஞ்சுட்டே இருக்கலான்னு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா சரியாயிடும். நான் வந்து அரிசி உளுந்து ரெண்டுத்தையும் எடுத்துட்டு அது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து கை வச்சு கலக்கிடுறேன். இது வந்து ஓவர் நைட்டு நம்ம ஊற வச்சு அரைச்சிருக்கோம். அப்போ பதினோரு மணிக்கு அப்படின்னும் போது பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு மணிக்குன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் வந்து அரிசி உளுந்து ஊறி காலையிலேயே அரைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு நாலு மணிக்கெல்லாம் மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த ஒரு டைம் டியூரேஷன் வச்சுக்கோங்க. நம்ம இங்கே இருக்கிறதால இப்போ வந்து வின்டரில் வந்து ஒரு எப்படி மாவு புளிக்க வைக்கிறதுன்னு நான் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இதே மாதிரி தான் ப்ராசஸ் பண்ணணும். ஆனால் வெயில் படுற இடத்துல வந்து நீங்கள் மாவை எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக புளிச்சு இதான் பொங்கி மேலே வந்து.
இந்த vlog ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி நீங்கள் உங்களோட ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கஷ்டமே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும். Bye bye.